அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து கல்லீரல் ஆரோக்கியத்திற்கான சரியான உடற்பயிற்சி, ப்ராப்பர் எக்ஸசைஸ் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கல்லீரலுக்குள்ள ஆசனங்கள் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா பச்சிமோதாசனா, மேரு வக்ராசனா, பூனமனாசனா, மேரு தண்டாசனா, அர்த்த பத்ம பச்சிமோதாசனா, இதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பச்சிமோதாசனா. பச்சிமோதாசனானா பச்சிமா என்றால் பின்புறம், தான் என்றால் நீட்டுதல். இந்த ஆசனத்துக்கு உச்ச நிலையில நமது உடல் வந்து உடலுக்கு பின் பகுதி காலிலிருந்து கழுத்து வரை நீட்டப்படுகிறது. அதை எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம்.
பச்சிமோதாசனா வந்து பார்க்க போறோம். அதை எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். முதலில் நேராக இருக்கணும். Breathe in, breathe in. கைகள் காதோடு ஒட்டி வரணும். பாம் ஃபேஸ். பிரீத் அவுட் பண்ணிட்டு கால் பெருவிரல தொட போறேன். Breathe out. In asana position, normal breathing. முகத்தால கால் முட்டியை தொடணும். Slowly breathe in, breathe out, relax, observe your breath, observe your body, relax.
இப்போ வந்து பச்சிமோதாசனா வந்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது மேரு வக்ராசனா. மேரு வக்ராசனா எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம மேரு வக்ராசனா வந்து பார்க்க போறோம். அதை எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். முதல்ல வந்து வலது காலை வந்து இடது கால் முட்டி பக்கத்துல வைக்கணும். வச்சுட்டு இந்த வலது கையை வந்து ட்விஸ்ட் பண்ணணும். Slowly breathe out. வந்து ஆப்போசிட் லெக் பண்ண போறோம். Breathe in, twist. In asana position, normal breathing.
Slowly relax. Slowly relax. Observe your breath. Observe your body. Relax.
இப்போ மேரு வக்ராசனா முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பூநமனாசனா. அதை எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம்.
நம்ம பூர்ணமனாசனா வந்து பார்க்க போறோம். அதை எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். முதலில் நேராக இருக்கணும். பிரீத் இன் பண்ணிட்டு வலது பக்கமா டிச் பண்ணுவோம். பிரீத் இன். முகத்தால தரையை தொடணும். Slowly relax. Opposite side, breathe in. Slowly relax.
இப்போ பூநமனாசனா முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது மேரு தண்டாசனா.
நம்ம வந்து இப்போ மேரு தண்டாசனா வந்து பார்க்க போறோம். அதை எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். இந்த இரு கைகளால கால் பெருவிரல பிடிச்சி தூக்க போறோம். Relax. Observe your breath. Observe your body. Relax.
இப்போ மேரு தண்டாசனா முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பத்மா பச்சிமோதாசனா. அதை எப்படி பண்ணுவோன்னு பார்ப்போம்.
நம்ம வந்து இப்போ அர்த்த பத்மா பச்சிமோதாசனா வந்து பார்க்க போறோம். அதை எப்படி பண்ணுவோம்னு பார்ப்போம். ஜானுசாசனா மாதிரி இந்த காலை வலது காலை வந்து இடது கால் தொடையில வை வைக்கணும். இந்த வலது கையால இந்த இடது காலை வந்து பிடிக்க வேண்டும். இடது கையால இடது காலுக்கு பெருவிரல பிடித்து குனிய வேண்டும். In asana position, normal breathing. Slowly relax. In opposite leg, breathe in. இடது கையால வலது கால் பெருவிரல், வலது கையால வலது காலை பிடிக்க போறோம். In asana position, normal breathing.
Slowly relax. Observe your breath. Observe your body. Relax.
இப்போ நம்ம கல்லீரலுக்குள்ள சரியான உடற்பயிற்சி, ப்ராப்பர் எக்ஸசைஸ் வந்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ப்ராப்பர் டயட். என்னுடைய அடுத்த காணொலியில் கல்லீரலுக்குள்ள சரியான உணவு முறை பற்றி பார்க்கலாம். நன்றி.